ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2-3 வாரமாக ஸ்டோரியை ரொம்ப போரிங்காகவும் இரிட்டேட்டாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்தது தான், விஜய் காவேரியோட வாழ்க்கைக்குள்ளார வெண்ணிலா வருவாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப எமோஷனலாக ஸ்டோரி போகும் அப்படிங்கிறது எதிர்பார்த்துருந்தாலும் ரொம்பவுமே பார்த்தா இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காவேரியை விஜய் ரொம்பவுமே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்க விஜய் எப்படி காவேரி கிட்ட சொல்லாமல் வெண்ணிலாவை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. அதுவும் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லாஜிக் மிஸ்டேக் தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி லாஸ்ட் எபிசோடில், இன்றைக்கான எபிசோடில் பார்த்தா காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் பார்த்தா அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுனால காவேரியோட ஃபோன் எடுத்து பேச முடியல. அதோட பார்த்தா காவேரி இங்கே ரொம்பவுமே அப்படியே கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்க மாதிரி காட்டினாங்க. அடுத்து வெண்ணிலாவை போய் டாக்டர்கிட்ட காட்டுவாங்க. வெண்ணிலா வந்து பழைய நினைவுகள்லாம் திரும்பி வரணும், சரியாக போகணுன்னா நீங்கள் வந்து வெண்ணிலா கூட ஏற்கனவே எப்படி நடந்துக்கிட்டீங்களோ அந்த மாதிரி நடந்துங்கன்னு விஜய்க்கு டாக்டர் சொல்ல போகிறாரு. அதனால் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து விஜய் வந்து ரொம்ப சகஜமாகவும் சந்தோஷமாகவும் நடந்துக்குவார். இதெல்லாம் பார்க்குற காவேரி ரொம்ப கவலைப்பட போகிறாங்க. ஏன்னா விஜய் வந்து என்ன நினச்சிக்குவார் அப்படின்னா, நம்ம தான் லெட்டர் எழுதி வச்சுட்டோமே, அதை தான் காவேரி பார்த்துட்டாங்களே, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் நினைப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் காவேரி தான் விஜய் லெட்டரை படிக்கவே இல்லைல்ல, ராகினி தான் அந்த லெட்டரை கிழிச்சு போட்டாங்கல்ல, அதனால் இந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க காவேரி ரொம்பவுமே வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும்போது ராகினி காவேரியை ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணி ரொம்பவுமே அவங்கள எமோஷனலாக பிரேக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் காவேரி ரொம்ப கவலையாகவும் எமோஷனலாகவும் இருப்பாங்க. இப்போ காவேரியால் விஜய்கிட்ட போய் பேசவும் முடியாது, இந்த மாதிரி விஷயத்தை கேட்கவும் முடியாது. அதனால் காவேரி ஒரு பக்கத்து அழுவ, விஜய் அதை புரியாமல் அவர் ஒரு பக்கத்து இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு தான் அடுத்த ஸ்டோரியை வந்து ரொம்ப இரிட்டேட்டாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறத டவுட்டே இல்லை. சரி, இப்போ அடுத்த கதையில் பார்க்கும்போது காவேரி விஜய் விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம் அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் பெரிய டவுட்டு தான். ஏன்னா அடுத்து வர ப்ரொமோவாக இருக்கட்டும், அடுத்து வர ஒரு 2-3 எபிசோட்டை வச்சு தான் நம்ம அதை கரெக்டாக கெஸ் பண்ண முடியும். விஜயும் காவேரியும் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க அப்படின்னாவே ஸ்டோரியை இன்னுமே பார்க்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து ஒரு வேளை வெண்ணிலாவை விஜய் காட்டினாவோ அல்லது காவேரி கஷ்டப்படுறதை மட்டும் காட்டினாவோ நம்ம கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஸ்டோரியை பார்க்கறத நிறுத்திடுவாங்க. இப்போயே நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறது அதுதான், பார்க்கவே நல்லா இல்லை, ரொம்ப போரிங்காக இருக்குது, நான் பார்க்கறதே நிறுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் தயவு பண்ணாதீங்க. தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கரெக்டாக ரிவ்யூ கொடுப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். நான் சப்போர்ட் பண்ணுங்கள். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்டோரி அப்படி யாரும் பார்க்கல, டிஆர்பி குறையுதுன்னா இவங்க இந்த கதையை கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. அதனால் நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் அடுத்து வர ப்ரோமோ அல்லது அடுத்து ஒரு வாரத்துக்கு போகிற ஸ்டோரியை வச்சு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.